ஒரு டைட்டில், அதுக்கு ஒரு பளிச்சுன்னு ஒரு தம்ப்நெயிலு, நியூஸு. என்ன வேணாலும் கழுவி ஊற்றிக்குங்க, 1 மில்லியன் வியூ வந்துருச்சுல்ல, இதே மாதிரி வீடியோ தான் நாங்கள் தொடர்ந்து போடுவோம். அமித்ஷாவோட ஹாலில் அவர் உட்கார்ந்துருக்கிறாரு, ஃபோன் பேசிட்டு இருக்கிறாரு. பக்கத்திலேயே ஒருத்தர் உட்காந்து அதை கேட்டுட்டு இருக்காரு. அதாவது இதை காரணமாக வச்சு இந்த கட்சிகள்கிட்ட இருந்து பல உதவிகளை அவங்க பெறுறாங்க அப்படிங்கிறது யதார்த்தம். இதை யாருனாலையும் மறுக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான சூழல்கள் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால தான் நான் சொல்றேன். ஊடகவியலாளர்னு வண்டியில போட்டுக்கிறாங்க சார், media பிரஸ் அப்படிலாம் வண்டியில போட்டுக்கிறாங்க. அப்படின்னு போட்டுக்கிறதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? என்ன media, என்ன பண்ணுவீங்க நீங்க சொசைட்டிக்கு, இதுவரை என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த கேள்விகள் தான் அறம் டிஜிட்டல் உருவாகிறதுக்கான காரணமா இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். அவங்களுடைய கண்ணோட்டமும் பணம் சம்பாதிப்பதில் தான் இருக்கு அப்படிங்கிறதுல சொல்றத எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஸோ கீழே இருந்து தானே வந்தீங்க, உங்களுக்கெல்லாம் அந்த நிதர்சனம் என்ன அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அதை வந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்க குறைபாட்டை சரி பண்றதுக்கு என்னுடைய பொறுப்பு என்ன அப்படின்னு நினைச்சு ஒரு நாள் அதை வேலை பார்க்குறீங்களானா? இல்லையே சார். அவங்களுக்கு அரசாங்கத்திலேருந்து கூப்பிட்டு விருதுலாம் கூட கொடுக்குறாங்க. சமீபத்தில் கூட 2 பேர் கொடுத்தாங்க. அவங்க 2 பேருக்கும் எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது பெரிய வியப்பு. கடந்த 3 வாரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல காலையில முதல் 2 நியூஸ் ஸ்லைடு நீங்க உங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதை நான் கொண்டு போய் முன்னால வைப்பேன், அதுதான் மக்கள் பார்க்கணும். கவர்மெண்ட் பண்ணக்கூடிய தப்பை நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் நடுநிலை ஊடகங்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. வணக்கம். போன் போட்ட அமித்ஷா, அடித்து விளையாடும் ஸ்டாலின், உதயநிதியின் திட்டம் தெரியுமா? இப்படி நிறைய நம்ம தம்ப்நெயில்ஸ் வந்து நம்ம பார்க்குறோம் சோசியல் மீடியால, எஸ்பெஷலி youtube ல. ஸோ இவங்கெல்லாம் செய்தியை நமக்கு கொடுக்குறாங்களா? அமித்ஷா ஃபோன் போட்டாரா? நிஜமாவே ஃபோன் போட்டாரா? ஸ்டாலின் நிஜமாவே வியூகம் வகுத்தாரா? எதுவுமே தெரியாது சார், எதுவுமே தெரியாது. ஒரு டைட்டில், அதுக்கு ஒரு பளிச்சுன்னு ஒரு தம்ப்நெயிலு, நியூஸு. நீங்க அந்த டைட்டில் இருக்க நியூஸை போய் உள்ள தேடினீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இது உங்களுடைய பர்சனல் அனுபவமா கூட இருக்கலாம். கடைசி ஒரு லைன்ல இப்படியாக இருக்கலாம் அப்படின்னு முடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்காக தான் அந்த செய்தியா? இந்த செய்தியை ஏன் இவங்கெல்லாம் வம்படியா பரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள இருக்கும். ஸோ இந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டு என்ன பைத்தியக்காரத்தனமா இருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்றவங்க 1000 பேர் இருப்பாங்க. வியூஸ் வந்து 1 மில்லியன் வியூஸ் போயிருக்கும். கீழே எல்லாம் கமெண்ட்ல பார்த்தா கழுவி ஊத்திருப்பாங்க. நீங்க என்ன வேணாலும் கழுவி ஊத்திக்குங்க, 1 மில்லியன் வியூ வந்துருச்சுல்ல, இதே மாதிரி வீடியோ தான் நாங்கள் தொடர்ந்து போடுவோம் அப்படின்னு அவங்களும் வீடியோஸ் போட்டுட்டே இருக்காங்க. நீங்களும் கழுவி கழுவி ஊத்திட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதுல யதார்த்தம்.
போன் போட்டா அமித்ஷா, இதை ஜஸ்ட் இமேஜின் மட்டும் பண்ணி பார்க்கறேன். அமித்ஷாவோட ஹாலில் அவர் உட்கார்ந்துருக்கிறாரு, ஃபோன் பேசிட்டு இருக்கிறாரு. பக்கத்திலேயே ஒருத்தர் உட்காந்து அதை கேட்டுட்டு இருக்காரு. ஃபோனை வச்சோடனையும் இந்த youtube சேனலுக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி, சார் இந்த மாதிரி அமித்ஷா சொல்லிட்டார் சார், நியூஸ் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது இவங்க பண்ற வேலை. ஸோ இதுல ரைட் விங் லெஃப்ட் விங்னு நீங்க எந்த மாறுபாடும் பார்க்க வேணாம். ரெண்டு பக்கமும் இது மாதிரி பொய் செய்திகளை பரப்பக்கூடிய ஊடகங்கள் பெருகிக் கொண்டே வருகிறது. இது நம்ம ஏத்துக்க தான் வேணும். இதுதான் யதார்த்தம். இதுல நீங்க வலதுசாரி சிந்தனை இடதுசாரி சிந்தனைன்னு நீங்க பிரிக்க வேணாம். நீங்க ரொம்ப கன்ஃபியூசனா இருக்கு, என்ன வலதுசாரி இடதுசாரி அப்படின்னா டிஎம்கே தரப்பு அப்படின்னு நீங்க பாத்துட்டீங்கனாலும் சரி, பாஜக தரப்பு அப்படின்னு பாத்துட்டீங்கனாலும் சரி, ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரியான செய்திகளை பரப்பக்கூடிய ஊடகங்கள் நாளுக்கு நாள் பெருகிட்டு வருது. ஏன் பெருகிட்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்ல. வியூவர்ஷிப் வைஸா வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு ரெவன்யூ கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்துல இதை அவங்க தொடர்ச்சியா செய்யறாங்க. ரெண்டாவது, இதை காரணமா வச்சு இந்த கட்சிகள்கிட்ட இருந்து பல உதவிகளை அவங்க பெறுறாங்க அப்படிங்கிறது யதார்த்தம். இதை யாருனாலையும் மறுக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான சூழல்கள் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சதுனாலதான் நான் சொல்றேன். ஸோ ரெண்டு பக்கமுமே பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறதுக்காக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் எல்லாம் பைத்தியகார்த்தனமா நினைச்சிட்டு வீடியோ போடுறது அப்படிங்கிறது எந்த வகையில ஏற்புடையது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஊடகவியலாளர்னு வண்டியில போட்டுக்கிறாங்க சார், media பிரஸ் அப்படிலாம் வண்டியில போட்டுக்கிறாங்க. அப்படின்னு போட்டுக்கிறதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? அதுக்குண்டான பொறுப்பு என்ன அப்படிங்கிறது தெரியுமா? தெரியாது. ஆனா நாங்க போட்டுக்குவோம். media, என்ன media, என்ன பண்ணுவீங்க நீங்க சொசைட்டிக்கு, இதுவரை என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு இல்லையா? இந்த கேள்விகள் தான் அறம் டிஜிட்டல் உருவாகிறதுக்கான காரணமா இருந்ததுன்னு நான் சொல்லுவேன். ஜனநாயகத்தின் நான்காவது தூண் அப்படின்னு ஒரு பெரிய பொறுப்பை வந்து ஊடகங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய main stream media அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இந்த ஒரு பொறுப்புணர்வை உணர்ந்து செயல்படுது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கு பெரிய போட்டி அப்படின்னு யாரை எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த youtube சேனல்ஸை தான் அவங்க வந்து ஒரு போட்டியாவே கருதுறாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா டைட்டில் தம்ப்நெயில்ல இருந்து ஆரம்பிச்சு அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வரைக்குமே, செய்தி வரைக்குமே ஒரு யூகத்தின் அடிப்படையில ஒரு செய்தி சொல்றது, இருக்கலாம் அப்படிங்கிற செய்தியை பரப்புறது, இந்த வேலைகள்ல மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் ஈடுபட்டிருக்கு. அவங்களுடைய கண்ணோட்டமும் பணம் சம்பாதிப்பதில் தான் இருக்கு அப்படிங்கிறதுல சொல்றத எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. பணம் சம்பாதிக்கும் நோக்கோட தான் இந்த விஷயங்கள் அத்தனையுமே நடந்துட்டு இருக்கே தவிர ஊடகத்துக்குண்டான பொறுப்புணர்வு அப்படிங்கிறது 99.99% பேருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இருக்கக்கூடிய நியூஸ் எடிட்டர்ஸ் பெரிய பெரிய ஜாம்பவான்கள். இந்த ஜாம்பவான்கள்லாம் எங்க இருந்து சார் ஆரம்பிச்சாங்க? ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டரா எங்கோ ஒரு தமிழ்நாட்டோட ஓரத்துல இருந்து அவங்களுடைய கரியர் ஆரம்பிச்சிருப்பாங்க.
படிப்படியா வளர்ந்து இன்னைக்கு ஒரு 10 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம்னு சர்வீஸ் பண்ணவங்க தான் இன்னைக்கு நியூஸ் எடிட்டர்ஸ்னு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல மேல உட்காந்துருக்காங்க. ஸோ கீழே இருந்து தானே வந்தீங்க, உங்களுக்கெல்லாம் அந்த நிதர்சனம் என்ன அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அதை வந்து மேல வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்க குறைபாட்டை சரி பண்றதுக்கு என்னுடைய பொறுப்பு என்ன அப்படின்னு நினைச்சு ஒரு நாளாவது வேலை பார்க்குறீங்களானா இல்லையே சார். டிவி டிபேட்னு நடத்துறீங்க, 3:1, 3:2, 1:4ன்னு காம்பினேஷன்ல டிபேட்டுக்கு ஆள் எடுத்து வச்சிடுறீங்க. சரி, அவங்களையாவது பேச விடுறீங்களா அப்படின்னா பேச விடுறது இல்லை. இந்த பேச விடாத தனத்துக்கு பேர் தான் நடுநிலை ஊடகவியலாளர் அப்படின்னு ஒரு ஃபார்முலாவே டிஃபைன் ஆயிடுச்சு இங்க. அவங்களுக்கு அரசாங்கத்திலிருந்து கூப்பிட்டு விருதுலாம் கூட கொடுக்குறாங்க. சமீபத்துல கூட 2 பேர் கொடுத்தாங்க. அவங்க 2 பேருக்கும் எதுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது பெரிய வியப்பு. ஒருவேளை இந்த டிபேட்லாம் உட்கார்ந்துட்டு அரசு தரப்புல இருந்து எதிர்த்தரப்பை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்காங்களோ, அதுக்காக வந்து அவங்களுக்கு அவார்டு கொடுத்துருக்காங்களோ அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்ததான் ஒரு ஊடகத்தோட வேலை அப்படிங்கிறது என்னவா இருக்கணும்? பத்திரிகையா இருக்கட்டும், ஊடகமாகட்டும், அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், எதுவா வேணா இருக்கட்டும், அவங்களுடைய வேலை என்னவா இருக்கணும் அப்படின்னா மக்களின் சார்பா அரசு செய்யக்கூடிய குறைகளை எடுத்து சொல்லக்கூடிய, நேர்மையுடன் எடுத்து சொல்லக்கூடிய திறத்தோட இருக்கணும் ஊடகம். அவங்க அதை நோக்கி போறாங்களா அப்படிங்கிறது பெரிய சந்தேகத்துக்குரிய இடத்துக்கு வந்து நிக்குது. இன்னைக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கடந்த 3 வாரத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்ல காலையில முதல் 2 நியூஸ் ஸ்லைடு நீங்க உங்களுடைய சமூக வலைத்தளங்கள்ல என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அது தொடர்பா அன்னைக்கு ஃபுல்லா செய்திகள் எப்படி பரவப்படுதுன்னு பாருங்க. கடைசியா அன்னைக்கு நைட்டு அதுதான் ஒரு டிவி டிபேட்ல வந்து நிற்கும். அந்த டிவி டிபேட் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அன்னைக்கான செய்தி முடிஞ்சிருது. ஸோ காலையிலேயே முடிவு செய்யப்படுது செய்தி, இதுதான் இன்னைக்கு எல்லாருமா பரப்ப போறோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அன்னைக்கு காலையில அவங்களுடைய தொழிலே ஆரம்பிக்கிறாங்க. சாயந்தரம் வரைக்கும் அதை திறம்பட செய்யறாங்க, சாயந்தரம் முடிச்சுக்கிறாங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறதுனால சமூகத்துக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா இல்ல. அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு இது தர்மமா இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல என்ன வேணும்? அதான் வேணும். சரி, இது எப்படியே போயிட்டு இருந்தா என்னதான் இதுக்கு வழி? அதுக்கான தனியா துறை இருக்குது. பொய் செய்தி பரப்புறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அரசுகள் கிட்ட அதுக்கான மெக்கானிசம் இருக்குது. அரசுகள் அந்த வேலையை செய்யுதா அப்படின்னா ரொம்ப குறைவா செய்யுதுன்னு தான் சொல்லணும். அப்படியும் மீறி ஒரு ஊடகம் பொய் செய்தி பரப்பி அவதூறு பரப்பி அந்த ஊடகத்தின் மேல போய் நீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக அப்படின்னு ஒரு கூட்டம் வருது. அந்த கூட்டம் வந்து தப்பு செஞ்சவங்களை தூக்கிட்டு போயிடுது பத்திரப்படுத்துறதுக்கு. இதுதான் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நேத்து இல்லைங்க, இன்னைக்கு நேத்து இல்லை.
ஸோ நீங்க உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, கடந்த அதிமுகவோட ஆட்சி காலத்தை எடுத்துக்கோங்க. போராட்டங்கள், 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 டெய்லி போராட்டம். நியூஸ் பேப்பர், media, youtube எதை திறந்தீங்கனாலும் போராட்ட செய்திகள் கொட்டி கிடந்தது. இன்னைக்கு போராட்டமே நடக்கலையா? எந்த போராட்டமும் நடக்காம தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கா அப்படின்னா நிச்சயமா இல்ல. போராட்டங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. எங்க நியூஸ் அப்படிங்கிறது தான் விஷயம். ஆக்டிவ் ஜியோவோட ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப கடுமையான விமர்சனங்களை தமிழக அரசின் மீது வச்சிருக்காங்க. அரசு ஊழியர்களின் வாக்கை திமுக இழந்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அரசு ஊழியர்கள்லாம் ஒரு கட்சி சார்பா இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்க ஓப்பனா சொல்றாங்க. இனிமே நாங்க உங்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியையும் இந்த அரசாங்கம் நிறைவேற்றல அப்படிங்கிறதுனால அவங்க ஒரு கோபப்படுறாங்க. இது தொடர்ந்து இந்த போராட்டம் எடுத்துட்டு போவாங்களா இல்ல எலெக்ஷனுக்கு முன்னால என்ன மாதிரியான டீல்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம போக போக பார்த்தாலே தெரியும். அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஊடகம் இப்படி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த பயாஸ்டா தான் எடுத்துட்டு போகுது. இன்னைக்கு கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்கு அதை நான் கொண்டு போய் முன்னால வைப்பேன், அதுதான் மக்கள் பார்க்கணும். கவர்மெண்ட் பண்ணக்கூடிய தப்ப நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற முடிவு எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஊடகங்கள் நடுநிலை ஊடகங்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. ஆனா அவங்க அதை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. இன்னைக்கு இப்படி ஒரு சார்பா இருக்கக்கூடிய ஊடகங்கள் மற்றும் நான் சொன்ன மாதிரி பொய் செய்திகளை பரப்பக்கூடிய சமூக வலைத்தள பக்கங்கள் மற்றும் youtube சேனல்ஸ், இது எல்லாமே தடுக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஒரு ஆயுதம் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா வியூவர்ஷிப் குறைஞ்சது அப்படிங்கிற பட்சத்துல அவங்க மறுபடியும் தங்களுடைய சரியான பாதைக்கு வர்றதுக்கான ஒரு வழி இருக்கு. நாங்க என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க விரைவில் பாப்பீங்க. நான் எங்களோட செயல் மூலமா நாங்க என்ன ஊடகத்துறைக்கு செய்ய விருப்பப்படுறோம் அப்படிங்கிறத எங்களுடைய செயல் மூலமா நாங்க உங்களுக்கு வெளிப்படுத்துவோம். அதற்கு உங்களுடைய முழு ஆதரவு இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கு. ஸோ மக்களின் குரலா இருந்து அரசு செய்யக்கூடிய தவற மக்கள் முன்னால வைக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த மாதிரி சமூகத்துக்கு இடையூறு விளைவிக்கும்படியா தங்களுடைய தார்மீக கடமைகளிலிருந்து தவறக்கூடிய ஊடகங்களிலிருந்து எல்லாரையும் தோலுரிக்கும் வேலையை அறம் டிஜிட்டல் தொடர்ந்து செய்யும். அதற்கு உங்களுடைய ஆதரவு நிச்சயமா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.